Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு-புதன் சேர்க்கை பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் கிரகங்களின் சேர்க்கை என்பது ஒருவருக்கு பலவிதமான நன்மைகளையும் சில சமயங்களில் சவால்களையும் ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சேர்க்கை தான் புதன் மற்றும் குருவின் சேர்க்கை. இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்தால் அந்த ஜாதகருக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். முதலில் புதன் அறிவின் கிரகம். இவர் கல்வி, பேச்சுத்திறன், வியாபாரம் மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றிற்கு அதிபதி. புதன் வலுப்பெற்று இருந்தால் ஒருவருக்கு நுண்ணறிவு, விரைவான சிந்தனை, நகைச்சுவை உணர்வு, சிறந்த எழுத்தாற்றல் ஆகியவை இயல்பாகவே அமையும். அடுத்ததாக வியாழன், அதாவது குரு, ஞானம், செல்வம், அதிர்ஷ்டத்தின் கிரகம். இவர் தர்மம், நீதி, ஆன்மீக வளர்ச்சியை பிரதிபலிக்கிறார். குரு பலமாக இருந்தால் ஒருவருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமும் நிதி நிலைமையும் ஆன்மீக தேடலும் அதிகரிக்கும். இந்த இரண்டு சுப கிரகங்களும் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரே இடத்தில் சேரும்போது அது ஒரு ராஜயோகமாக பார்க்கப்படுகிறது. இந்த சேர்க்கையை அறிவு செல்வ சேர்க்கை என்று சொல்லுவார்கள். இப்போது இந்த குருவும் புதனும் சேர்வதால் உண்டாகும் பலன்களைத்தான் பார்க்க போகிறோம். இந்த சேர்க்கை ஒருவருக்கு கல்வி கற்பதில் அபாரமான ஆர்வத்தை ஏற்படுத்தும், கலைகளில் சிறந்து விளங்கச் செய்யும். ஒரு புறம் புதனின் கூர்மையான புத்தி, மறுபுறம் குருவின் ஆழமான ஞானம் இரண்டும் சேர்வதால் இவர்கள் எந்த துறையிலுமே எளிதாக வெற்றி பெறுவார்கள். குருவின் தத்துவார்த்த ஞானமும் புதனின் பேச்சு திறனும் இணைவதால் இவர்களுக்கு இயற்கையாகவே பேச்சுக்கலையில் ஒரு தனி ஆளுமை உண்டாகும். பேச்சிலேயே தன் காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள். பேச்சை வைத்து பல சாதனைகளையும் துறைகளில் வெற்றியையும் குவிப்பார்கள். ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், பேச்சாளர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான சேர்க்கை. குருவின் செல்வத்தையும் புதனின் வியாபார திறனையும் இணைத்து இவர்கள் நிதித்துறையில், பங்குச்சந்தையில் அல்லது வியாபாரத்தில் அபாரமான வெற்றியை பெறுவார்கள். இந்த சேர்க்கை பொருள் சார்ந்த வெற்றியை மட்டும் தராமல் ஒருவரினுடைய ஆன்மீக வளர்ச்சியிலுமே துணை புரிகிறது. இவர்கள் தர்ம வழியில் நடந்து இறைவனின் அருளை பெற்று மன அமைதியுடன் வாழ்வார்கள். வீண் வம்புக்கு போக மாட்டார்கள். ஜாதகத்தில் இந்த கிரக சேர்க்கை கொண்டவர்கள் பல சவால்களும் பரிகாரங்களும் எதிர்கொண்டு செயல்படுத்த வேண்டி இருக்கும். இந்த சேர்க்கை பொதுவாக நன்மைகளை தந்தாலும் சில சமயம் கிரகங்களின் நிலைகளை பொறுத்து சில சவால்களும் ஏற்படலாம். உதாரணமாக இவர்கள் சில நேரங்களில் அதிகமாக பேசக்கூடியவர்களாகவும் மற்றவர்களின் கருத்துக்களை கேட்க தவறுபவர்களாகவும் இருக்கலாம். இந்த கிரகங்களின் அருளை முழுமையாக பெற இப்போது நான் சொல்லப்போகிற பரிகாரங்களை செய்யலாம். வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கும் புதன்கிழமைகளில் விஷ்ணு பகவானுக்கும் வழிபாடு செய்யலாம். மந்திரம், அதாவது குருவுக்குரிய ஓம் பிரிம் புரஹஸ்தபயே நமக எனும் மந்திரத்தையும் புதனுக்குரிய ஓம் பும் புதாய நமக எனும் மந்திரங்களையும் உச்சரிப்பது இவர்களின் நல்ல பலன்களை அதிகரிக்கும். வியாழக்கிழமை மஞ்சள் நிற உணவுகளையும் புதன்கிழமை பச்சை நிற உணவுகளையும் உட்கொள்வது நல்லது. மொத்தத்தில் குருவும் புதனும் சேருவது ஒருவருக்கு அறிவையும் செல்வத்தையும் நல்வாழ்வையும் தரும் ஒரு அரிய ஜோதிட அமைப்பு. இந்த அமைப்பு உள்ளவர்கள் தங்களுடைய திறன்களை உணர்ந்து சரியான வழியில் பயன்படுத்தினால் வாழ்வில் மிகப்பெரிய சாதனைகளை நிச்சயம் ஏற்படுத்தி கொள்ள முடியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.